இரத்த தானம் மூலமாக 24 லட்சம் குழந்தைகளின் உயிர்களை காப்பாற்றியவர் அவுஸ்திரேலியாவின் ஜேம்ஸ் ஹாரிசன். இவர் தனது 18 வயது முதல் 81 வயது வரை 1173 முறை இரத்த தானம் செய்துள்ளார். அவரின் இரத்தத்தில் ஆன்டி டி எனப்படும் அரிய வகை எதிர்ப்பு சக்தி இருந்துள்ளது. இது பிரசவத்தின் போது தாயிடமிருந்து குழந்தைகளுக்கு பரவும் தீங்கு விளைவிக்கும் நோய்க்கிருமிகளை தடுக்க உதவியுள்ளது. ஜேம்ஸ் ஹாரிசனுக்கு 14 வயதில் சத்திர சிகிச்சை செய்யப்பட்டது. இதன் போது அவருக்கு 13 யூனிட் இரத்தம் ஏற்றப்பட்டது. இது தானமாக கிடைத்ததாகும். இரத்த தானத்தால் உயிர் பிழைத்தமையால் தானும் இரத்த தானம் செய்ய வேண்டும். இதனால் 18 வயதில் இரத்த தானம் செய்ய ஆரம்பித்தார். அந்த நேரத்தில் அவுஸ்திரேலியாவில் ரீசஸ் நோயால் பிறந்த சிசுக்கள் மரணமாகின. இதற்கு தீர்வாக ஆன்டி டி எதிர்ப்பு சக்தி தேவைப்பட்டது. இவரின் இரத்தத்தில் அது அதிகம் இருந்தது. இதனால் அவரின் இரத்தத்துக்கு அதிக தேவை ஏற்பட்டது. இதனால் இவர் 2 வாரங்களுக்கு ஒரு முறை குருதித்தானம் செய்தார். சுமார் 60 ஆண்டுகள் இவர் இரத்த தானம் செய்தமையால் 24 லட்சம் சிசுக்களின் உயிரை காப்பாற்றினார் என்று அறிவிக்கப்பட்டது. அவர் தங்க கை மனிதர் என்று புகழ் பெற்றார். இந்த நிலையில் ஜேம்ஸ் ஹாரிசன் தனது 88வது வயதில் கடந்த மார்ச் மாதம் 4ஆம் தேதி காலமானார்.